எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெயில் காலத்தில் வெயில் சூட்டை குறைக்கிறதுக்காக சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து என்னென்ன உணவுகள்னு இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோடை காலம் வந்தாலே வெயிலின் வெப்பம் வந்து அதிகரித்து விடும் நண்பர்களே. அதனால் வந்து பலருக்கு வந்து இயற்கையாகவே உடல் உஷ்ணம் ஆகி அதிகமாகிவிடும். இதன் விளைவாக அதிக சோர்வு, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, அதிக வேர்வை, சிறுநீர் கழிப்பது பிரச்சனை மற்றும் சர்ம நோய்கள் என பலரும் கோடை காலங்களில் அவதிப்படுவது உண்டு. இதனால் இந்த வீடியோவில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்குவதற்கான மற்றும் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்கவும் கோடை காலத்தின் உடலை குளிர்ச்சியாக வைக்கவும் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ஒன்று தர்பூசணி, ரெண்டு வெள்ளரிக்காய், மூன்று முலாம்பழம், நான்கு இளநீர், ஐந்து நுங்கு, ஆறு பதநீர், ஏழு வெந்தயம், எட்டு நீர்மோர், ஒன்பது நீராகாரம், பத்து கம்பங்கூழ். இந்த பத்து வகைகளை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நான் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சரி வாங்க அந்த பத்து பயன்களை பற்றி விரிவாக இப்போ பார்க்கலாம். ஒன்று தர்பூசணி. அதிக நீர்ச்சத்து உள்ள பழங்களில் வந்து முதன்மையாக உள்ள பழம் வந்து தர்பூசணி. உடலில் நீர் வறட்சியை போக்க அதிக நீர்ச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்று. அது அந்த வகையில் தர்பூசணி உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் உடல் வறட்சியை போக்கவும் ஒரு முக்கியமான பழம் வந்து தர்பூசணி பழம். இது அவசியமாக சாப்பிடணும். ரெண்டு வெள்ளரிக்காய். வெயில் காலம் வந்தாலே பேருந்து நிலையங்களும் மற்றும் அதிகம் கூட்டம் உள்ள இடங்களிலும் விற்கக்கூடிய ஒரு உணவு வந்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் வந்து அதிக நீர்ச்சத்து மட்டும் இல்லாமல் அதிக நார்ச்சத்து அடங்கியிருக்குது நண்பர்களே. வெள்ளரிக்காய் வந்து உடல் குளிர்ச்சியாக மட்டும் வைக்காமல் செரிமானத்தையும் எளிதாக்கும். வெள்ளரிக்காயில் நாட்டு வெள்ளரிக்காய், ஹைபிரிட் வெள்ளரிக்காய் உண்டு. அதில் வந்து நாட்டு வெள்ளரிக்காய் வந்து சாப்பிடுவது மிகவும் நல்லது நண்பர்களே. வெள்ளரி பழம் வந்து இந்த சீசன்லேயும் நிறையவே கிடைக்கும். இதை பயன்படுத்தி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதுவும் உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு மிகவும் வெள்ளரி பழம் நல்லது. மூன்று முலாம்பழம், அதாவது கிர்னி பழம். தர்பூசணிக்கு அடுத்து குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பழம் வந்து அது முலாம்பழம் தான். அதிக குளிர்ச்சி தன்மை கொண்ட ஒரு பழம் என்கிறதுனால முலாம்பழத்தை அளவாக தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது சளி மற்றும் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்பட அதிக வாய்ப்புண்டு. அதனால் அளவாக சாப்பிட்டால் இது ஒரு அற்புதமான முலாம்பழம் தான். நான்கு, இளநீர். எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு பானம் இளநீர். உடல் வெப்பத்தை தணிப்பதில் இளநீருக்கு நீகா இளநீர் தான். சிலருக்கு இயற்கையாகவே உடல் உஷ்ணமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க காலையில் வெறும் வயிற்றிலே இளநீர் குடித்து வந்தால் மிகவும் நல்லது. அன்றைய நாள் முழுவதும் வந்து புத்துணர்ச்சியாக மற்றும் குளிர்ச்சியாகவும் இருக்கும் நண்பர்களே. ஐந்து, நுங்கு. பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு பனை நுங்கு. இதில் வந்து நீர்ச்சத்தும் மட்டும் இல்லாமல் கனிமச்சத்துக்களும் அடங்கி இருக்குது நண்பர்களே. நுங்கு உடல் வெப்பத்தை குறைத்து உடலை நல்லா குளிர்ச்சியாகவும் வைத்து கொள்ளும். பொதுவாக வெயில் காலத்தில் தான் நம் அம்மை போன்ற சர்ம நோய்கள் வருவது உண்டு. ஆனால் இந்த நுங்கினை சாப்பிடுவ சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள் வழி வருவது தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் இதுக்கு ஒரு லைக்கை போட்டு உன் நண்பர்களுக்கும் பயனடைவதற்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.